எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. நான் சங்கீதா. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் பாறை மீனை வச்சு மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பாறை மீனை வச்சு தான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் பார்க்க போகிறோம். இதை க்ளீன் பண்ணின்னு வந்துடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி புளி ஊற வச்சுட்டு போயிடலாம். நான் 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை உடச்சி விட்டுக்கலாம். இது கூடவே கல் உப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இப்போ புளி ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மீன் க்ளீன் பண்ணின்னு வந்துடலாம். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. 8 துண்டு மீன் எடுத்திருக்கேன் வறுக்கிறதுக்காக. இது வறுக்கிறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், லெமன் ஜூஸ் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலந்த மசாலாவில் மீனை சேர்த்து மீனில் நல்லா மசாலா படுற மாரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை இப்போ கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் 4 டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த புளியில் நம்ம தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து கரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக புளி தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேனோ அது மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வடிகட்டி வச்சு இன்னொரு தடவை புளியை நல்லா வடிகட்டிக்கலாம். கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி கசக்கி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போயிடலாம். அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டி வச்சுருக்கேன் நான். அதில் 50 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும்.
15 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம். 20 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்பு தூளில் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல வெந்தயம் கடுகுலாம் சேர்க்கலையே நினைப்பீங்க. இந்த குழம்பு லாஸ்ட்டில் தான் நம்ம தாளித்து விட போகிறோம். மூடி போட்டு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மாங்காய் வேண்டாலும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மாங்காய் போடாமல் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நான் தலை பகுதி வால் பகுதியே சேர்க்குறேன். இப்போ மூடி போட்டு அடுப்பை குறைவான தீயில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். மீன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, இந்த மாதிரி துணி பிடிச்சி பண்ணுங்கள். இப்போ கீழே இறக்கி வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இது வடகம், குழம்பு தாளிக்கிற வடகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சு வரட்டும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ குழம்போடு சேர்த்துக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம மீன் வறுக்கலாம். இப்போ எண்ணெயில் மீனை பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். இப்போ ஒவ்வொரு மீனாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமான தீயில் வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் வேக விடுங்க அப்படியே. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.